தேசிய கட்சிகளையும் திராவிட கட்சிகளையும் தாண்டிய தமிழ் தேசிய சித்தாந்தம், இதை குறித்துதான் இன்றைய காணொலியில் காணவிருக்கின்றோம். தமிழ் தலைவன் நேயர்களுக்கு வணக்கம். ஒரு காலத்தில் இந்தியா முழுவதும் சூழ இருந்ததுதான் தேசியத்தின் சித்தாந்தம். அதாவது காங்கிரஸ் என்ற கட்சியின் சித்தாந்தம் இந்தியா முழுவதும் அனைத்து மாநிலங்களிலும் ஆட்சிகளை அமைத்து அதற்கான நெறிமுறைகளை கடைபிடித்து வந்தது. பிறகு சில காலம் கனிந்தது. அதன் பிறகு இந்துத்துவ சித்தாந்தம் என்று இந்தியா முழுவதும் பாஜக சார்பால், ஜனசங்கம் சார்பால் தொடர்ச்சியாக அறிவுறுத்தப்பட்டு மக்கள் மன்றத்தில் பேசப்பட்டு தற்பொழுது அதனுடைய விளைவாக ஆட்சி அரியணையிலும் கூட இருக்கின்றார்கள். இந்த சித்தாந்தம் என்பது இந்துத்துவத்தை அடிப்படையாக கட்டமைக்கப்பட்டுள்ளது. மேலும் தமிழ்நாட்டில் திராவிட சித்தாந்தம் என்ற சித்தாந்தம் இருக்கின்றது. திராவிடத்தின்பால் வீழ்ந்த தமிழ்நாட்டு மக்கள் தொடர்ச்சியாக திராவிடத்திற்கு அதிகமாக வாக்குகளை கொடுத்து இப்பொழுது முதற்கொண்டும் 40 தொகுதிகளை கொடுத்திருக்கின்றார்கள். மேலும் திராவிடத்தின் இரண்டு பங்காக திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற இருவேறு கட்சிகளே மாறி மாறி தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருந்தன. சரி, இதை அனைத்தையும் முந்திக் கொண்டு, இந்த சித்தாந்தங்கள் அனைத்தையும் முந்திக் கொண்டு ஒரு சித்தாந்தம் தற்பொழுது தமிழ்நாட்டில் அதிவேகமாக வளர்கிறது என்றால் அது 36 லட்சம் வாக்குகளை பெற முடியும் என்றால், 8.22% வாக்குகளை தமிழ்நாட்டில் வாங்க முடியும் என்றால், ஆம், அதுதான் தமிழ் தேசிய சித்தாந்தம். தமிழ் தேசியம் சித்தாந்தம் என்பது தமிழர்களுக்கான ஆட்சி முறைமையை தன்னகத்தே அடிப்படையாக கொண்டு தொடர்ச்சியாக தமிழர்களுக்காக களத்தில் நின்று தமிழர்களுடைய உரிமையை பெற்று கொடுக்க வேண்டும் என்பதுதான் அதனுடைய மிக முக்கிய நோக்காக இருக்கின்றது. மேலும் தமிழ் தேசிய சித்தாந்தத்தின் அடிப்படை கோட்பாடு தமிழர் தமிழர் நிலத்தை ஆள வேண்டும் என்பது. எனவே தமிழ் தேசியம் என்பது தமிழ் மண்ணில் வேரூன்றி கிட்டத்தட்ட 14 வருடங்களில் அதிகமாகவே வளர்ந்திருக்கின்றது என்று கூட கூறலாம். 50-60 வருட திராவிட தேசிய சித்தாந்தங்களுக்கு இடையே வெறும் 14 வருடங்களில் தமிழ் மக்கள் மனதில் கிட்டத்தட்ட 36 லட்ச வாக்குகளை பெறும் அளவிற்கு தமிழ் தேசிய சித்தாந்தம் வளர்ந்திருக்கிறது என்றால் அதனுடைய வளர்ச்சி என்பது தேசிய திராவிட கட்சிகளை முந்திக் கொண்டுதான் வளர்கிறது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. மேலும் திராவிட கட்சிகளும் தமிழ் தேசிய சிந்தனை கொண்ட சில மக்கள் இருக்கின்றார்கள். திராவிட கட்சிகளில் உள்ள அவர்கள் கூட தற்பொழுது தமிழ் தேசியம் கொண்ட நாம் தமிழர் கட்சி மிக சிறப்பானதாக தமிழ்நாட்டில் மக்கள் மன்றத்தில் செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. எனவே தமிழ்நாட்டு மக்கள் நாம் தமிழர் கட்சியை தொடர்ச்சியாக ஆதரிக்க துவங்கிவிட்டார்கள் என்ற உண்மையை ஒற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி பெற்ற 36 லட்சம் வாக்குகள் என்பது பல தலைமைகளை ஆடச் செய்துள்ளது. மேலும் பல தலைவர்கள் வாழ்த்தியும் இருக்கின்றார்கள். நல்லுள்ளங்கள் வாழ்த்த நம் எதிரிகள் தூத்த நாம் தொடர்ச்சியாக களத்தில் இறங்கி சென்று கொண்டே இருக்கின்றோம். நம்முடைய இலக்காக வருகின்ற 2026 முதலமைச்சர் வேட்பாளர் சட்டமன்ற தேர்தலை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றோம். ஒரே ஒரு இலக்குதான், தமிழர் தமிழர் நிலத்தை ஆள வேண்டும். நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் தமிழ்நாட்டின் முதல்வராக அமர வேண்டும் என்ற ஒரே ஒரு இலக்கை நோக்கி நாம் தமிழர் கட்சி பயணித்துக் கொண்டிருக்கின்றது. தமிழர்களுக்கு அனைத்திலும் முன்னுரிமை, தமிழர்கள் நாங்கள் எப்பொழுதும் முன்னவராக இருப்போம் என்ற அடிப்படையில் நாம் தமிழர் கட்சி தங்களுடைய கட்டமைப்பை எடுத்து சென்று கொண்டிருக்கின்றது. மேலும் புதிய பல்வேறு திட்டங்களை தன்னகத்தே கொண்ட ஒரு மாபெரும் இயக்க கட்சியாக நாம் தமிழர் கட்சி இருந்து வருகின்றது. மக்களுக்கு நன்மை பயக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி என்பது வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய இலக்கை எட்டும் என்பதில் யாருக்கும் எந்த மாற்று கருத்தும் இல்லை. மீண்டும் நல்லதோர் காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். தமிழ் தலைவன் நேயர்கள் தொடர்ச்சியாக நம்முடைய வலையொலிக்கு ஆதரவு தாருங்கள். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.